கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் தமிழகத்துக்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு துபாய் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். கடந்த பிப்ரவரி மாதம் ஸ்பெயினில் மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ஒப்பந்தம் செய்தார். ஆனால் இதுவரை ஒரு ரூபாய் கூட முதலீடு வரவில்லை. எனவே கடந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் தமிழகத்திற்கு வந்த தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் எவ்வளவு? வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்லவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலீட்டை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்வது நல்ல முயற்சி தான். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து விளக்க வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் துபாய் சென்ற முதலமைச்சர் அங்குள்ள நிறுவனங்களிடமிருந்து ஆறாயிரத்தி நூறு கோடி முதலீடு ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். அதைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் ஸ்பெயின் சென்ற முதலமைச்சர் அங்குள்ள தொழில் நிறுவனங்களிடம் ரூபாய் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி முதலீடு பெற ஒப்பந்தம் செய்து கொண்டார். ஆனால் அந்த நிறுவனங்களிடமிருந்து இதுவரை ஒரு பைசா கூட தமிழகத்திற்கு முதலீடு வரவில்லை.
வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் திமுகவின் துரோகத்தை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தமிழக அரசு வெளியிட்ட தகவல்கள் திரிக்கப்பட்டவை என்றும் தகவல்களின் கால அவகாசம் ஒரே மாதிரி இல்லை என்றும் கூறினார். இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்பதற்காகவே தவறான தகவல்களை அரசு வெளியிட்டு வருகிறது என்றும் அவர் கூறினார்.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று திமுக முடிவு செய்துவிட்டது. அதை நியாயப்படுத்துவதற்காக பொய்யான தரவுகளை வெளியிட்டு வருகிறது. திமுக அரசுக்கு சமூக நீதியில் அக்கறை இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சமூகமும் பெற்ற பிரதிநிதித்துவம் என்ன என்பது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இடஒதுக்கீடு விவகாரத்தில் வன்னிய மக்களுக்கு திமுக அரசு செய்த துரோகத்தை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், பாடம் புகட்டுவார்.
தமிழகத்தில் உள்ள வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என அமைச்சர் சாமிநாதன் எச்சரித்தும் அதை யாரும் பொருட்படுத்தவில்லை என்றும் அவர் கூறினார். காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்ட பிறகும் பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் சென்று சேராததற்கு மணல் கொள்ளையே காரணம் என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் கந்துவட்டி கொடுமையால் தற்கொலைகள் அதிகரித்துள்ளது என்று குற்றம் சாட்டிய அவர் கடுமையான தண்டனைகளுடன் கூடிய கந்துவட்டி தடை சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றார். வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தம் குறித்து கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.